ஒரு அகத்திக்கீரை தான் இது. அது எப்படி பொரியல் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நல்லா ஆஞ்சி எடுத்துட்டு இது வந்து இப்படி லைட்டாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பெருசு பெருசாக இல்லாமல் நல்லா இது மாதிரி அரிஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இது வந்து மாதத்தில் ஒரு தடவையாவது சாப்பிட்ணும். ரொம்ப நல்லது வயிறு புண்ணுக்கு, ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு எல்லாம். வயிற்றுல புண்ணு இருந்தாலும் இந்த வெயில் நேரத்துக்கெலாம் அடிக்கடி மாதத்தில் 2 தடவையாவது சாப்பிட்ணும். இது மாதிரி அரிஞ்சு எடுத்துகிட்டு மிக்சியில் ஜாரில் வந்து ஒரு மிளகாய் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் ஒரு ஸ்பூன். சோம்பு இல்லை என்கிட்ட, ஆனால் சோம்பு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பொடி கூட இருக்குது, நான் போட்டுக்கிறேன். அதனால் இதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்குவோம். பாருங்கள், கீரையெல்லாம் நான் உருவி எடுத்துகிட்டு அரிஞ்சு எடுத்திருக்கேன். அங்கங்கே ஒன்று ஒன்று முழுசாக இருக்கும், அதனால் ஒன்றும் இல்லை. நல்லா அலசிட்டு அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க, அடுப்பை பற்ற வச்சு பாத்திரம் காஞ்சோடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் தான் விட்றேன் நான். இதுக்கு நல்லெண்ணெய் விடக்கூடாது, கசக்கும். அதனால் கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் தான் விட்டுருக்கேன். பெரிய பாத்திரமும் அகலமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து கீரை நல்லா கிளறி வேக விட முடியும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம். கடுகு உளுந்தம் பருப்பு, சும்மா ரெண்டே ரெண்டு கடலை பருப்பு. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இந்த மிக்சியில் நுணுக்கணும்ல அந்த தூளை இதில் போட்டுக்கலாம். நான் வந்து சோம்பு அதில் போடாதனால கொஞ்சம் சோம்பு பொடி போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு பாதி வதக்குனா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். கொஞ்சம் உப்பு இதிலே போட்டுக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் தேங்காய் போடாட்டி கூட இது மாதிரி நுணுக்கி போட்டிங்கன்னா போதும், கீரைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டுட்டு இப்போ கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு இது வந்து 50 ml tumbler தான். அதுலேயும் சும்மா இல்லைன்னா 2 கையில் ஊற்றி 2 கை இப்படி ஊற்றி விடுங்க. உப்பு அப்புறம் போட்டுக்கலாம், பத்தாட்டி திரும்ப போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அடுப்பு ஹையில் வைக்கக்கூடாது, மீடியமில் தான் இருக்கணும். வாங்க பார்க்கலாம். அவ்வளோதான். அப்படியே பெரட்டி விட்டு இனிமேல் மூட வேண்டாம், அப்படியே தண்ணி வற்ற வற்ற எடுத்துடலாம். மெதுவாக கிளறி கிளறி விடுங்க. இல்லாட்டி இன்னும் ஒரு தடவை மூடி வைக்கலாம் போதும். லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் துருவனது இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோ. இப்போ சரியாக தான் இருக்குது, போட வேண்டாம்.
நல்லா வேகணும். ஆனால் சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் வந்து கீரை கருத்து போகாது, பச்சையாக இருக்கும். அதோட சத்தும் குறையாது. அதுக்காக லைட்டாக இன்னொரு தடவை மூடி வச்சுட்டு 3 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றிருச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவனது வந்து போட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக தண்ணி வற்றிருச்சு, வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இருங்க, தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சாரி, தேங்காய் இல்லை, அதனால் நான் போடலை. இதில் வந்து எங்கள் அம்மா அரிசியை பொரிய அரிசியாக பொரித்து அதை வந்து அம்மியில் நுணுக்கி மேலே போடுவாங்க. அதுவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது வேகையிலே பார்த்திங்கன்னா மட்டன் வேகிற மாதிரி வாசம் அடிக்கும். இந்த சோம்பு ஜீரகம் போட்டு இந்த அகத்திக்கீரையை சேர்த்தா பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. மறக்காதீங்க. சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.